குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது அளவுக்கு மீறி யாரிடமும் பேசுனா பழகுனா என்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிற அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? அளவுக்கு மீறி பேசாதீங்க, யாரிடமும் பழகாதீங்க. யாராக இருந்தாலும் லிமிட்டோடு இருக்கிறதா நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அளவோட பழகுவதுன்னு எல்லோருக்கும் எப்போதுமே நல்லது, சரிங்களா? ஆனால் ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப க்ளோஸாக எந்த ஒரு விஷயத்துலையும் எங்கே போனாலும் சாப்பிட்டாலும் உட்காந்தாலும் தூங்குற வரைக்கும் எல்லாருமே எல்லா நேரத்துலையுமே ஒன்றாவே இருப்பாங்க. அப்படி ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வரும் வர்ற சூழ்நிலையில என்ன ஆகும்னா, அவங்க கொடுத்தது, அவங்க வாங்கினது, சாப்பிட்டது, ப அதாவது எங்கேயாவது சேர்ந்து போயிருப்பாங்கல்ல, அங்கே போனது வந்தது அப்படிங்கிறது அவங்க சின்ன சின்ன விஷயத்தை எல்லாமே அப்படியே பப்ளிக்காக எல்லாத்துக்கு முன்னாடி சொல்லும்போது அது கேட்குறவங்களுக்கு அசிங்கமாகவும் அவமானமாகவும் ஆயிரும், சரிங்களா? இது எதனால வருது? நம்ம க்ளோஸாக அவங்க கூட இருக்கிறதுனால தானே வருது. எதுனாலும் லிமிட்டோட கொடுக்கல கொடுக்கல் வாங்கலா இருந்தாலும் எதுனாலும் நம்ம லிமிட்டோட வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்த்துட்டு அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது புரியும். வாரத்தில் மூணு நாள் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை மூன்று நாட்களுமே வீடியோ போ வீடியோ போட்டுட்ருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? அதாவது அதாவது பிரச்சனை வரும்போது கொடுத்தது வாங்குறத சொல்லி காமிக்கிறாங்கல்ல, அப்போ நமக்கு எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். அது நல்லா க்ளோஸாக இருந்துட்டு திடீர்னு இப்படிலாம் நடக்கும்னு நான் நினச்சே பார்த்துருக்க மாட்டோம், சரிங்களா? நம்ம தான் நம்ம நம்மளுக்கு நம்ம சொந்தம், நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்டு அப்படின்னு நினச்சி தான் நம்ம பழகியிருப்போம். ஆனால் அதுவே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டு நம்மளை பேசும்போது நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அது நம்மளுக்கு தேவையில்லை. அதனால என்ன பண்ணி யாராக இருந்தாலும் லிமிட்டோடு வச்சு நம்ம பழகுறத நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் அப்படி பேசுகிறவங்கள உண்மையான முகம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள வந்து நம்ம திருத்தணும்னு நம்ம முயற்சி பண்ணக்கூடாது, சரிங்களா? அவங்களோட குணம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள விட்டுட்டு நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அவங்கள பற்றி நம்ம எப்பயுமே எதை பற்றி எதை எந்த ஒரு சூழ்நிலையும் நினைக்கவே கூடாது, சரிங்களா? அவங்கள எப்பயுமே மாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. நம்மளுக்கு பிடிக்கலைன்னா நம்ம மாறிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஓகேவா? நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்கிறது உண்மைதாங்க. ஒரு சிலரோட குணத்தை எப்பயுமே யாராலையும் மாற்றவே முடியாது. அவங்க அப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இருக்கிற நம்மளோட வாழ்க்கையை எப்படி சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம குறிக்கோளாக கொண்டு வச்சுக்கிட்டு நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ பழகிக்கணும், சரிங்களா? அடுத்து விஷ நம்ம விஷத்தோட கொடிய விஷத்தோடு இருக்கிறவங்கக்கிட்ட உங்களோட குணத்தை மாற்றிக்கங்கன்னு சொன்னால் அவங்க மாற்றிக்குவாங்களா? மாற்ற மாட்டாங்க. அவங்க கூடவே இருந்து நம்ம கஷ்டப்படுறதுக்கு, அதாவது நம்ம அவங்கள விட்டு விலகி போய் நம்ம சந்தோஷமாக நம்ம வாழ்க்கையை வா வாழ பழகிக்கணும், சரிங்களா? வாழ்கிறது தான் நல்லது, சரிங்களா? அதாவது நம்ம கஷ்டப்படும் போது நமக்கு நம்மளை கேட்காமையேவும் அவங்க வந்து அவங்களா வந்து உதவி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? அவங்கள வாழ்க்கையில் எப்பயுமே மறக்கக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கு எப்பயுமே நம்ம விசுவாசத்தோடு இருக்கணும், சரிங்களா? அப்புறம் அவங்க தான் அந்த நேரத்தில் நம்மளுக்கு கடவுளாக தெரிகிறவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுறவங்களா தான் இருக்கும், சரிங்களா? கடவுளை பார்க்கலன்னு சொல்கிறத விட அந்த நேரத்தில் உதவி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கடவுளாக நினச்சி நன்றி விசுவாசத்தோடு இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, சரிங்களா? குறை சொல் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள நினச்சி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. உங்களை பற்றி குறை சொல்கிறாங்கன்னா உனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். அவங்கள திரும்ப அவங்க வா அவங்கள வந்து நம்ம வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. இப்போ நம் அவங்க குறை சொல்கிற அளவுக்கு நம்ம வாழ்க்கைக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த தப்பை நம்ம திருத்திக்கணும். தப்பே பண்ணாமல் அவங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னா அதை காதுலயே வாங்கிக்காமல் நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? அடுத்து அதாவது ஒரு சிலர் வந்து பேச வேண்டியதெல்லாம் பேசிடுவாங்க. அது கேட்டால் அப்படிலாம் நீ அன்றைக்கி பேசின அப்படின்னு கேட்டால், சாரி அன்றைக்கி கோத அதாவது கோவத்தில் இருந்தேன், அதனால வந்து நான் இப்படி பேசிட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் அவங்கள தயவுசெய்து நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா ஏ இதுக்கு முன்னாடி நம்ம மேலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வன்மம் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனையில் நடந்த சம்பவத்தை வச்சு அவங்க வன்மமாக மனசில் நினச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவங்க சமயம் பார்த்து நம்மக்கிட்ட அந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால் யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் லிமிட்டோட பேச்சுவார்த்தைகளை வச்சுக்கிறது தான் எல்லாருக்குமே நல்லது. அதாவது குடு அது அப்புறம் குடும்பத்திற்காகவும் உறவினருக்காகவும் ஒரு சிலர் வந்து நம்ம சொந்தம் நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு உழைச்சிக்கிட்டே சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்க பார்க்கவே மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. அவங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத விட்டுட்டு குடும்பம் நம்ம சொந்தக்காரவங்க இவங்களுக்காக நம்ம உழைக்கணும், அவங்கள நல்லா சந்தோஷமாக வச்சுக்கணுன்னே நினச்சிட்டு அவங்க சந்தோஷத்தை நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கவங்க ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது காலம் முடிஞ்ச முடிய போகிற நேரத்தில் நம்ம திரும்பி பார்த்தோம்னா முடியாத பட்சத்தில் நம்ம திரும்பி பார்க்கும்போது ஒருத்தர் கூட நம்மளுக்காக இருக்க மாட்டாங்க, சரிங்களா? உங் அதாவது உதவி பண்ணுறது உழைக்கிறதுலாம் எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாருமே பண்ண வேண்டிய விஷயந்தான். ஆனால் வந்து உங்களோட வாழ்க்கையும் நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டே உழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் நல்லது, உங்களுக்கும் நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது. எல்லாருமே கூட வரமாட்டாங்க, சரிங்களா? நம்ம கையில் இரு பத்து ரூபா இருந்தால் தான் நமக்கும் உதவியாக இருக்கும், நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஓடிக்கிட்டே இருந்துட்டு உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. அளவுக்கு மீறி யார்கிட்ட பழகணும் பழகக்கூடாது, சரிங்களா? அப்படி ப பழகுனோம்னா அதில் நம்மளுக்கு கிடைக்கிறது என்னன்னா ஏமாற்றம் மட்டும்தான், அசிங்கமும் அவமானம் மட்டும்தான் கிடைக்கும், சரிங்களா? அதாவது ரொம்ப க்ளோஸாக பழகிட்டு ஒரு சிலர் அவங்க பேசுகிற வார்த்தைகளை நம்மளால் அதாவது கேட்கவே முடியாது, அந்த மாதிரி பேசுவாங்க, சரிங்களா? ஆனால் அவங்க நல்ல க்ளோஸாக நம்ம கூட சந்தோஷமாக பேசுகிற வரைக்கும் அவங்கள பற்றி எதுவுமே நம்மளுக்கு தெரியாது, நல்லவங்க தான் நினச்சிருப்போம். ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பேசுகிறாங்க பார்த்தியா, அப்போ தான் அவங்களோட உண்மையான குணம் நம்மளுக்கு புரியும், சரிங்களா? அந்த குணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்கள விட்டு நம்ம விலகி வந்துடணும், சரிங்களா? அவங்கக்கிட்ட போய் நம்ம எதுக்காகவும் நம்ம போய் நிற்கக்கூடாது, கெஞ்சக்கூடாது, சரிங்களா? அது அவங்கள்ட்ட போய்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா ஃப்ரெண்ட்? அடுத்து பிரித்து, அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி வேணாலும் பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கலாம், சரிங்களா? ஆனால் உங்களுக்கு பிடிக்காதவங்க இல்லாட்டி உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசும்போது நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க பே ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக யோசித்து நிதானமாக பேசணும் அவங்கக்கிட்ட. ஏன்னா நம்ம யதார்த்தமாக பேசுகிற விஷயத்த கூட அவங்க அதை ஒன்றுன்னா ஒம்பதுன்னு சொல்லி உங்களை நம்ம இங்கக்குள்ள சும்மா சாதாரணமாக பேசிக்கிறது கூட நம்ம மற்றவங்கள்ட்ட பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லி நம்ம இந்த பெரிய பிரச்சனையை உருவாக்கி விட்ருவாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்து பேசுகிறத குறைச்சிக்கணும். அப்படியே பேசினாலும் நம்ம கவனமாக நிதானமாக பேசுகிறத வார்த்தைகளை யோசித்து பேசணும், சரிங்களா? அதுதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது. அதாவது எல்லார்கிட்டையும் காட்டுற அன்பு அளவோடு இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது அதை தான், சரிங்களா? யாராக இருந்தாலும் எப் எப்பயுமே யார்கிட்டையுமே அளவோட லிமிட்டோட பழகுறது தான் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you friends.